இந்தா, சாப்பிடு. சாப்பிட்டா.
தெய்வீக அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லவரே துதிக்கிறோம், வல்லவரே துதிக்கிறோம், அல்பா ஒமேகாமானவரே துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரே துதிக்கிறோம், நித்திய பிதாவே துதிக்கிறோம், வல்லவரே துதிக்கிறோம், நல்லவரே துதிக்கிறோம், பரலோக பிதாவே துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நல்லவரே துதிக்கிறோம், வல்லவரே துதிக்கிறோம், அல்பா ஒமேகாமானவரே துதிக்கிறோம். சோத்திரம், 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 சோத்திரம். அடிமையிடமிருந்து அக்கிரமெல்லாம் உண்டு தயவா மன்னிங்க ஏசப்பா. நாங்கள் செய்த குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க, மன்னிங்க. பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்தாவியானவரே, இந்த இடத்துல நீங்கள் வாங்க, நீங்கள் அசைவாடுங்க, நீங்கள் என்ன பேசணும்னு நினைத்திருக்கீங்களோ அதை பேசுங்க, ஆளுகை செய்யுங்க. ஆமென். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே தேடி ஓடி வந்தோம் தெவிட்டாத பாக்கியமே. மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன்னேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன்னேசருக்கே. கல்வாரி திருப்பீடமே கரை போக்கும் திரு ரத்தமே. கல்வாரி திருப்பீடமே கரை போக்கும் திரு ரத்தமே. உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா.
உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா. மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன்னேசருக்கே. ஈசோப்பலால் கழுவும் இன்றே சுத்தமாவோ. ஈசோப்பலால் கழுவும் இன்றே சுத்தமாவோ. உரைகின்ற பனி போல வெண்மையாவோமையா உம் திருவார்த்தையினால். உரைகின்ற பனி போல வெண்மையாவோமையா உம் திருவார்த்தையினால். மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன்னேசருக்கே. உலகத்தின் வெளிச்சம் நாங்கள் உமக்காய் சுடரிடுவோம். உலகத்தின் வெளிச்சம் நாங்கள் உமக்காய் சுடரிடுவோம். ஆனந்த தைலத்தால் அபிஷேகியுமையானல் மூட்டி எரிய விடும். ஆனந்த தைலத்தால் அபிஷேகியுமையானல் மூட்டி எரிய விடும். மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன்னேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன்னேசருக்கே. தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே தேடி ஓடி வந்தோ தெவிட்டாத பாக்கியமே. கர்த்தருக்கு சோத்திரம். ஏசப்பா ஒவ்வொரு நாளும் பாஸ்டர் அந்தோணி பாஸ்டருக்காக ஜெபம் பண்ணேன். ஒவ்வொரு நிமிஷமும் ஏசப்பா ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணதுக்கும் அதுக்குரிய தேவைகளையும் ஏசப்பா சந்தித்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள அழகாக வழி நடத்துகிறாங்க.
அவங்கள கண்மணி போல ஏசப்பா பாதுகாத்ததுக்காக ஏசப்பாவுக்கு கோடா கோடி சோத்திரம். கண் ஆப்ரேஷன்லேருந்து அவங்களுக்கு குழந்த கிடையாது. அவங்க அந்த இடத்துல ஏசப்பா ஒரு ஒரு அப்பாவா ஒரு பிள்ளையா அவங்க கூட இருந்து அழகாக நடத்துனாங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணும்போதும் பயத்தில் இருந்த அவங்களுக்கு பயத்தை போக்கி கண் ஆப்ரேஷன் பண்ண அடுத்த செகண்டு அவங்களுக்கு இருக்கிற அந்த வலியிலிருந்தும் ஏசப்பா அழகாக விடுதலை கொடுத்தாங்க. அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை, யாருமே இல்லாத நிலமையிலையும் ஏசப்பா அவங்களுக்கு பக்க பலமாக இருந்து, சுகர் அதிகமாக இருந்தது, ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொன்ன சூழ்நிலையிலையும் ஏசப்பா அந்த சுகரை குறைக்க வச்சு அழகாக ஆப்ரேஷன் பண்ணி இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாம் உங்களோட ஜெபம். எல்லாரும் இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தரும் நீங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணதுனால தான் ஏசப்பா உங்கள் ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு அழகாக சுகத்தை கொடுத்தாங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏசப்பாவுக்கும் கோடா கோடி நன்றி. ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் ஜெபம் பண்ணுறதுனால தான் ஏசப்பா அநேகருக்கு அற்புதம் செய்தாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுற ஒரு சின்ன ஜெபம், நீங்கள் ஒரு நிமிஷம் தான் நீங்கள் ஜெபம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த ஜெபத்துக்கு பதில் வந்து அவங்களோட வ கண்ணில் அவ்வளோ வலி, அவ்வளோ வலியில் அவ்வளோ அழுதுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஏசப்பா உங்களோட ஜெபத்தினால அவங்கள பலப்படுத்தி அந்த ஊழியக்காரங்களுக்கு அந்த வலி இல்லாமல் அழகாக ஏசப்பா சுகத்தை கொடுத்துருக்காங்க. உங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஏசப்பாவுக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏசப்பா உங்களை மாதிரி இன்னும் அநேக பேர் அநேகருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்களோட ஜெபம் எப்போவுமே எங்களுக்கு வேணும். உங்கள் ஜெபத்தால் அநேகருக்கு அநேகருக்கு விடுதலை. ஒரு நிமிஷம் நீங்கள் ஜெபம் பண்ணாலும் போதும், அந்த ஜெபம் அநேகரை விடுதலையாக்கும். உங்களோட ஜெபம் ஒவ்வொருத்தரையும் யாரெல்லாம் அழுது கொண்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் வலியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நிமிஷம் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக சுகம் கிடைக்கும். ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன். உண்மை உள்ளவரே என்றும் நன்மைகள் செய்பவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன். மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே. மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே.
அதை தாங்கிட பலன் கொடுத்து தயவாய் அணைப்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன். தனிமை வாட்டும் போது நல் துணையாயிருப்பவரே. தனிமை வாட்டும் போது நல் துணையாயிருப்பவரே. உம்மாவினால் தேற்றி அபிஷேகம் செய்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சோத்ரம் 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 சோத்ரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வாழ்க்கை பயணத்திலே மேகத்தூணாய் வருபவரே. வாழ்க்கை பயணத்திலே மேகத்தூணாய் வருபவரே. உம் வார்த்தையின் திருவுணவால் வளமாய் காப்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இயேசுவே சோத்ரம் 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 சோத்ரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்தியாவை பாழாக்கும் அந்தகார வல்லமைகள் அகன்றே போக வேண்டும். ஜெபம் கேளும், பதில் தாரும், அதிசயம் செய்யுமையா. உமக்கெதிராய் செயல்படுவோரும் பாதம் வர வேண்டும், உமக்காய் வாழ வேண்டும். ஜெபம் கேளும், பதில் தாரும், அதிசயம் செய்யுமையா. நூறு கோடி என் ஜனங்கள், ஏழு லட்ச கிராமங்கள் இயேசுவை காண வேண்டும். ஜெபம் கேளும், பதில் தாரும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அழிந்து போகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஏசப்பா. எத்தனையோ வலிகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ கண்ணீர் ஏசப்பா. கண்ணீரோடு இருக்கிறவங்க ஏசப்பா, இன்னும் பலவித கஷ்டம் ஏசப்பா. வாடகை கொடுக்க முடியாமல், எங்களை போல வாடகை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் கஷ்டத்தோடு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் கடன் பிரச்சனையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குற. வாடகை கொடுக்க முடியலையேன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. ஒவ்வொரு தேவைகளையும் நீங்கள் சந்தித்து கொடுப்பவர் ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். தேவையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. ஹalleluya, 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 ஹalleluya. ஏசப்பா, எங்கள் தேவைகள் எல்லாம் நீங்கள் தான் ஏசப்பா. உங்களுக்கு பிரியமான காரியங்களை செய்ய எங்களை ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எங்கள் சிந்தனைகள், நினைவுகள், உணர்வுகள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆளுகை செய்யுங்க, நீங்கள் ஆளுகை செய்யுங்க, நீங்கள் ஆளுகை செய்யுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. எங்கள் தேவைகள் ஏசப்பா, என்னென்ன தேவைகள் உண்டென்று ஏசப்பா உங்களுக்கு தெரியும். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னே உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஏசப்பா. எங்களுக்குரிய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கொடுக்க போறீங்க. அதுக்காக நன்றி, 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 நன்றி. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒவ்வொரு தேவைகளையும் ஒவ்வொரு கண்ணீரையும் ஏசப்பா உங்க துருத்தியில வைத்ததுக்காக நன்றி, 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 நன்றி. ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, எல்லா தேவைகளையும் சந்தித்து கொடுத்தீரே, நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. இனிமேல் எங்களுக்குரிய தேவைகளை நீங்க சந்தித்து கொடுப்பதுக்காக நன்றி, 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 நன்றி. உம் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே உம்மையன்றி யாரை பாடுவேன்?
ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்து என்னாலும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. என் இதய தெய்வம் நீரே, எனது இறைவா ஆருயிரே. என் இதய தெய்வம் நீரே, எனது இறைவா ஆருயிரே. திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஹalleluya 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 ஹalleluya. உம்மை துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். ஹalleluya ஹalleluya. ஏசப்பா உம் பாதம் பணிந்து ஏசப்பா எப்போதும் உம்மை துதிக்கிறவளா ஏசப்பா எங்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க. ஹalleluya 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 ஹalleluya. உம்மை துதிக்கிறோம் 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 ஏசப்பா. எங்களோட இதை ஏசப்பா நெருக்கத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும்போது ஏசப்பா எங்கள் ஜெபத்தை கேட்டீரே, உமக்கு நன்றி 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 இயேசுவே. சோத்திரம் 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 சோத்திரம். இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. யோவானை போல உம்மார்பிலே இளைப்பாற வேண்டுமையா. கரை காண படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காண படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. பலவீனமான என்னையும் உம்பலத்தால் இடை கட்டுவீர். கரை காண படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதயத்தின் காயத்தை ஆற்றிரே, ஆற்றுங்க, ஆற்றுங்க ஏசப்பா. ஏசப்பா, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் சொன்னவரே, இயேசுவின் நாமத்துல இருதயத்துல இருக்க காயங்கள் ஆற்றப்படட்டும் ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் சொன்னவரே, ஆரோக்கியம் வர பண்ணுங்க ஏசப்பா. பலவீனத்துல இருந்து ஆரோக்கியம் வர பண்ணுங்க. ஆவிக்குரிய பலவீனத்துல இருந்து ஆரோக்கியம் வர பண்ணுங்க. ஹல்லேலூயா, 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 ஹalleluya ஹalleluya ஹalleluya. சோத்ரம் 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 சோத்ரம். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன். என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். தூற்றும் அந்தரின் நடுவில் எந்தனை தேற்றிட வந்திடுவார். தூற்றும் அந்தரின் நடுவில் எந்தனை தேற்றிட வந்திடுவார். எந்தனுக்கே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன். என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நேசர் என்னோடு துணையாய் ஜீவிக்க நான் இனி கலங்கிடனே. எந்தனுக்கே காவலவர் நானுடல் அவருயிரே. எந்தனுக்கே காவலவர் நானுடல் அவருயிரே.
உயிரே நான் பாடி மகிழ்ந்திடுவேன். என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே சோத்திரம், சோத்திரம். என்னோட ஒவ்வொரு உறுப்புகளையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். எங்களோட ஒவ்வொரு உறுப்புகளையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. எங்களுக்கு நீங்க கா பாதுகாவலனா இருந்ததுக்காக நன்றி, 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 நன்றி. ஒவ்வொரு நிமிடமும் ஏசப்பா சோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, எந்த தீங்கும் வராதபடி ஏசப்பா, எந்த ஒரு சேதம் வராதபடி எங்களை ரத்த கோட்டைக்குள்ள மறைச்சு பாதுகாத்ததுக்காக நன்றி. திபாக்கலப ஷமா கர வர வர வரவா. இயேசுவின் நாமத்துல பலவீனப்படுத்துகிற ஆவி வெளியேறட்டும். திபாக்கரவ ஷமா கர வர வர வரவா. இயேசுவின் நாமத்துல பலவீனத்தின் ஆவியை வெளியேறு. திபாக்கர வர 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 வரவா. இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற பலவீனத்தின் ஆவி, வாதையை உண்டாக்குற ஆவியெல்லாம் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்துல. பிசாசின் கட்டுகள் உடைக்கப்படட்டும், சாப கட்டுகள் உடைக்கப்படட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வியாதியை குணமாக்குறவர் எங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினீங்க. அந்த கல்வாரி ரத்தம் எங்களோட வியாதிகளையும் ஏசப்பா பாவ சாபத்துக்காக நீங்க சிலுவையில சுமந்ததுக்காக நன்றி, நன்றி. அந்த சாபத்துக்காக சுமந்தீரே, அந்த சிலுவையில சிந்தப்பட்ட அந்த ரத்தம் எங்க உச்சம் தலையிலேருந்து உள்ளங்கால் வர உங்க ரத்தம் ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும். வியாதிகள் இயேசுவின் நாமத்துல சுகமாகட்டும். வியாதிகள் இயேசுவின் நாமத்துல சுகமாகட்டும். மரித்தோர் உடம்புகள்ல ஏசப்பா இயேசுவின் நாமத்துல உயிர்த்தெழுதின் வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. மரித்து போன உறுப்புகளுக்குள்ள இயேசுவின் நாமத்துல உங்க வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்துல இறங்கட்டும் ஏசப்பா. உயிர் பெற்று எழும்பட்டும் இயேசுவின் நாமத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரித்து போன ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளேயும் உங்க வல்லமை இறங்கட்டும். உங்க கிருபையால நிரப்புங்க ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னவரே, வாதை ஏசப்பா அவங்கள அவங்களோட கூடாரத்தை அணுகாதபடி அவங்க சரீரத்தை உங்க ரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிற மறைச்சு பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்கள தொடுகிற ஆவி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்துல. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். இதுவரைக்கும் அசைவானதுக்காக நன்றி. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. இனிமேல் ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரே, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்ரே. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.